வணக்கம். அமெரிக்காவில் இயற்கை எழிலுடன் கூடிய அழகிய நகரமான ரோச்செஸ்டரில் அமைந்துள்ள இந்த திருக்கோவிலில் மிக சக்தி வாய்ந்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளை தரிசிப்பதற்காக நாங்கள் கனடாவிலிருந்து இங்கே வந்திருக்கின்றோம்.
ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளை தரிசிப்பதற்கு கனடாவிலிருந்து பல மக்கள் வந்து அம்பாளை வணங்கி ஆசி பெற்று செல்வதை நாங்கள் இங்கே காண முடிகிறது. வாருங்கள், அம்பாளை தரிசனம் செய்யலாம். இங்கே மூல விக்கிரகங்களாக ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் திருவுருவச் சிலையும் அவருடைய இரு பக்கங்களில் சிவன் மற்றும் விநாயகர் திருவுருவச் சிலைகளும் காணப்படுகின்றன. சிலைகள் கருங்கல்லில் செதுக்கப்பட்டு தெய்வ சக்தியுடன் சேர்ந்து உயிரோட்டமாக காணப்படுகின்றன. மூல விக்கிரகங்கள் பொதுவாக பல ஆயிரம் ஆயிரம் வருடங்கள் இருப்பதால் அவற்றை வைரத்திற்கு அடுத்தபடியாக மிகவும் பலம் வாய்ந்த கல்லான கருங்கல்லில் செதுக்கப்படுகின்றன. கருங்கல்லில் ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருப்பதும் ஒரு காரணமாக இருக்கிறது. இங்கு காணப்படும் மற்ற தெய்வங்களின் திருவுருவச் சிலைகள் எல்லாம் பஞ்சலோகத்தில், அதாவது ஐம்பொன்னில் வடித்திருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் எல்லா திருவுருவச் சிலைகளும் தங்கமூலாம் பூசப்பட்டிருப்பதால் கண்ணை கவரும் வகையில் பளிச்சென்று மிகவும் அழகாக காணப்படுகின்றன. இங்கே காணப்படுகின்ற நவக்கிரகங்கள் எல்லாம் தங்கள் துணைவிமாருடன், அதாவது தங்கள் பத்தினிகளுடன் இருப்பது பளிச்சென்று தெரிகிறது. கிரகங்களுக்கு அதிபதிகளான கடவுள்கள் தங்கள் துணைகளுடனும் தங்கள் வாகனங்களுடன் இருப்பதை சிலைகள் ஐம்பொன்னில் செய்திருப்பதால் மிகவும் தெளிவாக தெரிகிறது. பலர் இதனை பார்த்த பின்னர்தான் கிரகங்களின் அதிபதிகள் தங்கள் துணைகளுடன் இருப்பது தெரிய வந்ததாக சொல்வதை நாங்கள் இங்கே கேட்க முடிகிறது. இங்கே ஒரு அழகிய நடராஜர் சிலையை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அருகில் உமாதேவியாரையும் காணக்கூடியதாக உள்ளது. இது பைரவருடைய சிலை. கோவிலின் உள்ளே அமைதியாக இருந்து இறைவனை வழிபடக்கூடியதாக இருக்கின்றது.
இது ஈஸ்ட் ரிவர் ரோட். இந்த ரோட்டிலிருந்து நடந்து போகக்கூடிய அளவு தொலைவில் கோவிலுடைய வளாகம் இருக்கிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு கம்பீரமான சிங்கங்களுடைய சிலைகள் எல்லோரையும் வரவேற்பது போல் தோற்றமளிக்கின்றன. இந்த பெரிய மரங்களெல்லாம் குளிர்காலத்தில் இலைகளெல்லாம் சொரிந்து பட்ட மரம் போல் தெரிந்தவை இன்று இலைகள் துளிர்த்து பசுமையாக காட்சியளிக்கின்றன.
இந்த கட்டிட வேலைகள் புதிய கோவிலுக்கான கட்டிட வேலைகளாக காணப்படுகின்றன. இந்த கட்டிடங்களுக்கு தேவையான பொருட்கள், முக்கியமான பொருட்கள், சிற்பங்கள் எல்லாம் தென்னிந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட இருப்பதாக அறிய முடிகிறது. இந்த கட்டுமான பணிக்கு தேவையான உதவிகளை அன்பளிப்பு செய்ய விரும்புவோர் இந்த கோவிலுடன் தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்தளவை கொடுத்து உதவலாம். நாங்கள் இப்பொழுது இந்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலுடைய மாதிரி தோட்டத்தை இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் நிற்கும் இடம் கோவிலுக்கு மேற்கு பக்கமாக இருக்கிறது. கோவில் மேற்கு பக்கம் வருகின்ற கோபுரம் 3 மாடிகளுடனும், கிழக்கு பக்கம் வருகின்ற ராஜகோபுரம் 5 மாடிகளுடனும் கட்டப்படவிருப்பதாக தெரிய வருகிறது. இந்த கோவிலுடைய மாதிரி தோற்றம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக காட்சியளிக்கிறது. வாருங்கள், நாங்கள் தொடர்ந்து கோவிலுடைய மற்ற பகுதிகளையும் பார்க்கலாம். சுமார் 23 ஏக்கர் பரப்பளவை கொண்ட இந்த திருக்கோவில் வளாகம் அற்புதம், அழகு, இயற்கை வளம் எல்லாம் இங்கே கொட்டி கிடக்கின்றன. இங்கே கால் பதித்தவுடன் வைப்ரேஷன், அதாவது ஒருவிதமான அதிர்வை நாங்கள் உணர முடிகிறது. கோவிலை சுற்றி சிறிய அருவியோடுவது மேலும் மெருகூட்டுவதாக இருக்கிறது. இந்த இடத்தில் இதற்கு முன்னால் 1000க்கும் மேற்பட்ட மாடுகள், அவற்றின் தொழுவங்கள், குதிரை லாயங்கள் போன்றவை இருந்திருக்கின்றன. அப்படியான நிலத்தில் கோவில் கட்டுவது மிகச் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் பூசைகள் எல்லாம் மற்ற கோவில்கள் போல் அல்லாமல் மிகவும் வித்தியாசமான முறையில் நடைபெறுகின்றன. ஆண்கள் பெண்கள் எல்லோரும் அம்பாளை தொட்டு பூசை செய்யலாம், அபிஷேகம் செய்யலாம். இங்கே எல்லா தரப்பினரும் தங்கியிருந்து ஆன்மீகம் பற்றி அறிந்து கொள்ளலாம். குறிப்பாக மாணவர்களுக்கு ஆன்மீகம், தியானம், இந்து மத தர்மம், பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு, இந்து மத பழக்க வழக்கங்கள் போன்றவற்றை இங்கே சொல்லிக் கொடுக்கிறார்கள். இன்று சித்ரா பௌர்ணமி என்பதால் தாயை இழந்தவர்கள் பலர் இங்கே வந்து தர்ப்பணம் செய்வதை காணக்கூடியதாக இருக்கின்றது. கோவில் ஐயருடன் இருந்து கிரிகைகள் செய்த பின் இங்கே அருவியோரத்தில் உள்ள சிவலிங்கத்தை வணங்கி லிங்கத்திற்கு பாலபிஷேகம் செய்த பின் பிண்டம், எள்ளு போன்றவற்றை ஓடும் அருவியில் கரைக்கிறார்கள்.
அபிஷேகம் செய்கின்ற பாலை இவர்களே தருகிறார்கள். இங்கே பூசைகள் செய்யும் ஐயா முதல் கோவில் துப்புரவு செய்வோர், சமையல் செய்வோர், பாத்திரங்கள் துலக்குவோர், புல்வெட்டுவோர் என எந்த வேலைகளை இருந்தாலும் எல்லாம் சிரமதான முறையில் இங்கே நடைபெறுகின்றன. ஒவ்வொரு நாட்களும் 2 தடவை கோயிலுக்கு வருவோருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு பைரவர் கோவில். இந்த பைரவர் கோவிலிலே சிலர் வந்து பொங்கி படைத்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே அன்னதானத்துடன் தேநீரும் வழங்குகிறார்கள். இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு விநாயகர் கோவில் ஒரு மரத்துக்கு கீழே இருக்கின்றது. இங்கே மரங்களுக்கு கீழ் புல்வெளிகளில் சிறிய சிறிய பல கோவில்களை, பல லிங்கங்களை வைத்து வழிபடுவதை நாங்கள் இங்கே காணக்கூடியதாக.
இல்லை, சித்ரா பருவமும் ஆடி அமாவாசையும் தாய் தகப்பனுக்கு முக்கியம். மற்ற நாள்களில் இல்லாட்டியும் அது ரெண்டு இதுக்கும் கட்டாயமாக செய்ய வேண்டும்.
இல்லை, இந்த பொலித்தீன்கள் ஒன்றும் இல்லாமல் இப்படி எல்லாரும் இதை செய்துட்டோம்னா நல்லா இருக்கும். என்ன இங்கே வந்து அறிமுகப்படுத்தலாம். வந்து உக்கியும் போ பொலித்தீன்களை வேண்டி வச்சுட்டு அது உட்காந்து.
எல்லோரும் இங்கே வந்து அன்னையின் அருளாசி பெற்று மகிழ்ச்சியுடன் செல்லக்கூடியதாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.